குட்டீஸ், இப்போ உங்களுக்கு முன்னாடி என்ன எண்கள் கிடக்குது?
நிறைய இரட்டை எண்களும் ஒற்றை எண்களும்
இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஒரு குழு ஒற்றை எண்ணும் ஒரு குழு இரட்டை எண்களை அடுக்க போகிறீங்க. அடுக்கலாமா? இதில் வந்து 51ல் இருந்து 100 வரைக்கும் எண்கள் கிடக்குது. எந்த குழு ஃபஸ்ட்டு பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? Okay, ready, start. வரிசையாக அடுக்கிருக்கணும். எண்கள் வரிசை இல்லாமல் அடுக்கக்கூடாது, வரிசையாக அடுக்கிருக்கணும். எண் வரிசை ஒன்று போல் கரெக்டாக வரணும். 52னா அதுக்கடுத்து 54 வந்திருக்கணும் வரிசையில். இரண்டாவது குழு இரட்டை எண் குழு, அதை பார்த்துக்கோங்க. இந்த குழு எடுக்கும் போதே ஒன்று போல் எடுத்து அடுக்கிட்டாங்க. வெரி குட். முடிச்சிட்டிங்களா? Good, super. உட்காந்துக்கோங்க, உட்காந்து உங்கள் முகம் தெரியும். Very good, super. இப்போ நம்பர்களை சொல்லலாமா? எண்களை சொல்லுங்க பாப்போம் வரிசையா.
51, 53,
50, 50,
55, 57, 59, 61, 63, 65, 67, 69.
ஃபாஸ்டா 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 ஃபாஸ்டா.
73, 75, 77, 79, 80, 81, 82, 93, 94, 95, 97, 98.
Super, good. நீங்கள்?
52, 54, 56, 68, 60, 62, 64, 66, 68, 70, 72, 74, 76, 78, 80, 82, 84, 86, 88, 90, 92, 94, 96, 98, 100.
இப்போ இந்த ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் அந்த 100க்குள்ளே கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கா? இதுதான் ஒரு எண் அமைப்பு, சரிங்களா? இப்போ பாரு, இப்போ இதில் இந்த எண்களா ரெட்டை எண்ணா அமைச்சிருக்கீங்க, இந்த பூவா அமைச்சிருக்கீங்க, இந்த பூவா அமைச்சிருக்கீங்க, இந்த பூ, இந்த பூ. இதுதான் என்னது? எண் அமைப்பு. இது ஒற்றை எண்கள் அமைப்பு, இது என்னது? இரட்டை எண்கள் அமைப்பு. அப்படியே நீ அப்படியே அப்படியே உட்காந்துக்கோ, ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறேன்.